அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. ஆண்டவனை துணையென்று வாழக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாள் மங்களகரமான தட்சிணாயன காலம், விஸ்வவசு வருடம் புரட்டாசி மாதம் 27ஆம் தேதி, அதாவது 13.10.2025 ஆண்டு அக்டோபர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல எந்த மாதிரி விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். பொதுவாகவே திங்கட்கிழமை அப்படின்னாவே சோமவாரம்னு சொல்லுவோம், அதாவது சிவபெருமானுக்கு உரிய நாள். ஆனா திங்கட்கிழமையில முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானை இப்படி வழிபாடு செய்தீங்கன்னா வெற்றியின் உச்சத்துக்கு நீங்க போகலாங்கிறது தெரியுமா? ஒவ்வொரு வியாபாரத்துடைய வெற்றி அப்படிங்கிறது பல்வேறு காரணங்களை சார்ந்தது இல்லையா? அதே போல உங்களுடைய தொழிலுமே சிலதை வந்து நீங்க குறிப்பிடலாம். இப்ப தொழில் வெற்றிகரமா நடக்கணும், உங்க திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கணும், தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறணும், அதிர்ஷ்டம் கண்டிப்பா வேணும்னு நினைச்சினா உங்களுக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும் கடவுளுடைய அருள் வந்து கூட இருந்தா மட்டும்தான் அது உங்களுக்கு பலமா இருக்கும். இல்லாட்டி என்னதான் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேலை செஞ்சாலும் அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பழிக்காம கூட போகும். அப்போ கடவுளின் அருளை பெறுவது எப்படி? ஓகேவா? தெய்வத்தை கிட்டே பிடிச்சிட்டா அந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை கூறி பூஜை பண்ணாதான் நமக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்டாக்கா அதுவும் கிடையாது. உண்மையான பக்தியோட நீங்க உங்களால எப்படி வழிபாடு செய்ய முடியுமோ செய்யலாம். ஸோ இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நாள்ல நீங்க அந்த விநாயகர் பெருமானை எப்படி வழிபாடு செய்தா, எந்த மாதிரியான மந்திரங்களை சொல்லி நீங்க வழிபாடு செய்தா உங்களுக்கு வந்து அது வெற்றிகரமா மாறுங்கிறத நான் சொல்றேன். முதல்ல இன்னைக்கு விநாயகர் பெருமானையும் சேர்த்து ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்யறதும் சிறப்பு தான். அது அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு சுத்த பத்தமா மனசுல எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அது இன்னையோட என்னை விட்டு விலகுன்ற ஒரு மனநிலையோட வீட்டுல ஆஞ்சநேய பெருமானுடைய படம் இருக்கோ சிலை இருக்கோ அதை சுத்தம் பண்ணி தட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் அரிசி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்யணும். எப்படின்னா நெய் விளக்கு ஏற்றி வைத்து மனசு வந்து ஒருநிலைப்படுத்தி ஆஞ்சநேய பெருமானை நினைச்சு ஒரு 25 நிமிஷம், ஓகேவா? அதாவது நான் டைமுக்கு சொல்லிட்டேன், இது வந்து உங்களால முடிஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா நான் அதுக்கு வேற வழி சொல்றேன். உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய உத்தியோகமா இருக்கட்டும், உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எதுவா வேணா இருக்கட்டும், அது வந்து என்னை வந்து சரியா நடக்கணும் கடவுளே, என்னுடைய கஷ்டங்கள் விலகணும் கடவுளே, எப்படி வேணா வேண்டும். அது சொல்லி நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு செய்தால் கூடிய விரைவில் எல்லா விதங்களுமே முன்னேற்றத்தை பார்க்கலாம். அது நிறைய மந்திர உபதேசங்கள் இருக்கு. ஆனா நீங்க சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா?
ஓம் அனுமன் தேவாய நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. மனசார மனசை ஒருநிலைப்படுத்தி. அதே போல தடைகள் நீங்கி வளங்களை அள்ளி தரக்கூடிய வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான வழிபாடு செய்யறதுக்கும் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பு தான். ஓகேவா? ஸோ இவரை வந்து வழிபாடு செய்யறது எப்படின்னா வெற்றியும் செல்வத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வழிபாடு. ஸோ இவரையுமே தான் அதே போல இவருடைய படம் வீட்டில் இருக்கு இல்லையா, அதை சுத்தபத்தம் தொடச்சி அவருக்கு தேவையான பூஜைகள் எல்லாம் செய்து மனசார வேண்டுங்க. ஓம் கம் கணபதியே நமக. இந்த இரண்டு தெய்வனுடைய வழிபாடு இன்னைக்கு சிம்மத்திற்கு சிறப்பை சேர்க்கும். இதோட இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல உங்களுக்கு விநாயகர் பெருமானுடைய அருள் வேணும், ஆஞ்சநேய பெருமானுடைய அருள் வேணும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா இந்த இரண்டு தெய்வங்களுடைய வழிபாண்டையும் அவங்களுடைய மந்திரத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னாக்க, இந்த இரண்டு தெய்வங்களுடைய அனுகிரகம் இப்ப இருந்து உங்க மனசுக்குள்ள நேர்மறை எண்ணங்களை வளர்க்கும். சரிங்களா? சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள். பார்க்கறதுக்கு பூனை பாஞ்சா புலிங்கிற அளவுக்கு அமைதியா இருப்பீங்க. உங்களை சீண்டுனா மட்டும்தான் உங்களுடைய விஸ்வரூபத்தை காட்டிடுவீங்க. கோபதாபங்கள் அதிகமாக கொண்டவங்க. உங்களுடைய கோபத்தை பார்த்தவங்க யாருமே இப்போ வரைக்கும் உங்ககிட்ட வம்பு பண்ண மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க நல்லதை கூட உங்ககிட்ட பயந்துகிட்டு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஆனா மத்தவங்களுக்கு பயம் தரக்கூடிய வகையில நீங்க ஒரு நாள் நடந்துக்க மாட்டீங்க. சில விஷயங்களை எல்லாம் மீறி அவங்க செஞ்சிருப்பாங்க. மத்தவங்களுக்கு பிடிச்சான்னா பிடிக்கலன்னா நான் நேர்மையா இருப்பேன், என்னுடைய கோபம் உண்மையானது, என்னுடைய கோபத்துல 1000 அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அதை எப்பவுமே உங்களுடைய அடையாளமா வச்சிருக்கக்கூடியவங்க தான் நீங்க. ஸோ இந்த நாள்ல புதிய முயற்சிகளை தவிர்த்துக்கோங்க. வழக்கமான வேலைகள்ல கூடுதல் கவனம் செலுத்திட்டாலே இன்னைக்கு சிறப்பு தான். அதே போல மத்தவங்க கிட்ட வீண் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால பேசுறப்ப பொறுமையை கடைபிடிங்க. உடன்பிறப்புகள் வகையில ஆலோசனை கேட்டு வருவாங்க. அவசியப்பட்டா மட்டும் வெளியில போறத ஓகே, இல்ல அவசியம் இல்லை அப்படின்னா வெளியில போறதை தவிர்த்துக்கோங்க. இதோட வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள், சின்னவங்களோ பெரியவங்களோ சிம்ம ராசிக்காரங்க எந்த வியாபாரம் செய்தாலும் சரி தொழில நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே போல பங்குதாரர்களை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட அனுசரணையா இருப்பாங்க. மேலும் இந்த நாள்ல ஆன்மீக பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பெற்றோருடைய விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. வெளி வட்டாரத்துல அந்தஸ்து உயரும். பிரபலங்களால ஆதாயம் உண்டு. வியாபாரத்துல புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி அடையும். உத்தியோகத்துல சக ஊழியர்கள் மத்தியில நீங்க பாராட்டப்படுவீங்க. சொல்லப்போனா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த நாள்னு சொல்லலாம். மதிப்பு மரியாதை எல்லாமே மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்கு. கூடவே இன்னைக்கு நீங்க போற இடங்கள் எல்லாமே சிறப்படையக்கூடிய நாள் தான். உங்களுடைய சிந்தனையால உங்களுடைய வளத்தால சிறப்படைவீங்க. தொழில் தொடர்பா தொலைதூர பயணங்கள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்க போட்ட திட்டங்கள் இன்னைக்கு நிறைவேறும். நம்ம முன்னாடி சொன்னதாங்க, பார்த்தா பசு பாஞ்சா புலிங்கிற மாதிரி இன்னைக்கு செயல்படக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். கொடுக்கல் வாங்கல் கவனமா இருந்துக்கோங்க. வண்டி வாகன யோகம் இருக்கு. தொழில் துறையிலும் சரி வியாபாரத்திலும் சரி எதிர்பார்த்த வெற்றிகள் உண்டு. அதே போல உத்தியோகத்துல இருக்கீங்க, ஆண்கள் பெண்கள் தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் அலுவலக பணிகள்ல நீங்களே களத்துல இறங்கி செயல்படுறது நல்லது. யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. இதோட ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட்டிங்லாம் முதலீடு செய்யறதுக்கு ஏற்ற காலம்தான். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உற்சாகமா இருந்து படிப்புல கவனம் செலுத்துறது ரொம்ப அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு கோளாறு, முதுகு வலி, முட்டி வலி இது போன்ற வலிகளுக்கு மருத்துவ சிகிச்சைகளால தீர்வு கிடைக்கும். பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது முக்கியமான நபர்களை சந்திக்கும் பொழுது வெள்ளை நிற ஆடைகளை அணிவது வெற்றி கொடுக்கும். அதே போல நண்பர்களை குடும்பத்துல ஒருத்தராக நடத்தக்கூடிய உங்களுடைய குணம் இந்த நிலையில காரிய வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்த்த தனவரவு கைகள்ல வந்து சேரும். குடும்பத்திலேயே சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தொழில்துறையிலும் சரி வியாபாரத்திலும் சரி தொழில் விரிவாக்க முயற்சிகளை திட்டமிட்டு பொறுமையா செய்யுங்க, வெற்றி உண்டு. அதே போல வெளியிடங்களுக்கு போகிறப்போ சுகாதாரமான சூழல்ல உணவு, தண்ணீர், பானங்களை பருகணும். வெளி உணவுகள் என்னைக்குமே சிம்மத்திற்கு ஒத்துக்காது. அதே போல அம்மன் கோவில் பூஜைகளுக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள், பூக்கள், மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி பூஜை பொருட்களை வாங்கி கொடுக்கறது நன்மை கொடுக்கும். இதோட இன்னைக்கு அண்டை அயலார்கிட்ட உங்களுக்கு இருந்த சண்டை சச்சரவு குறையும், மனக்குழப்பம் நீங்கும், செலவுகளை குறைச்சி சேமிக்க தொடங்குவீங்க, தொழில் வியாபாரத்துல சாதிச்சு காட்டுவீங்க. இதையடுத்து நண்பர்களே வியாபாரத்துக்கு நீங்க எதிர்பார்த்த உதவியை செய்வாங்க. நண்பர்கள் இன்னைக்கு உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. கேட்ட இடத்துல பண உதவி வந்து சேரும். உடல் ஆரோக்கியமே நல்லபடியா இருக்கு. நீங்க வெளியில கொடுத்த கடன் உரிய நேரத்துல இன்னைக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகுது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். இருந்தாலும் இன்னைக்கு சிம்மராசிக்காரங்க நிதானமா நடந்துக்கோங்க. இதை அடுத்து குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழல் சிறப்பா இருக்குங்க. நீண்ட நாட்களாக குடும்பத்துல உங்களுக்கு தலைவலியா இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல உங்களுக்கு இன்னைக்கு பணவரவு நல்லா இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு நல்ல வளர்ச்சிங்க. இதை அடுத்து உத்தியோகத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்குமே பணியிட சூழல் சாதகமா இருக்கு. அடுத்த விவசாய பணிகளுக்கு உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகள்லாம் இன்னைக்கு நினைச்ச மாதிரியே பொறுப்புகளை அடைவீங்க. மேலிடம் நீங்க சொல்றதை கேட்டு நடந்துப்பாங்க. உங்களுக்கு மக்கள் மத்தியிலுமே ஆதரவு பெருகுது. மாணவர்கள் சிறப்பா படிப்பீங்க. மனசுல இருந்த கவலைகள் மறையுது. பெற்றோர்கள் ஒத்துழைப்பா இருக்காங்க.
நெருக்கமானுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. எதிர்பாராத சிலருடைய சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். வியாபாரத்துல லாபம் இருக்கு. உயர் அதிகாரிகள் இடத்துல முக்கியத்துவம் பெறுவீங்க. சமூக பணிகளிலுமே மேன்மையை பார்க்க வேண்டிய நாளா இருக்கு. ஒட்டுமொத்தமா இந்த நாள் உங்களுக்கு அமைதி தரக்கூடிய நாளா, உங்களுக்கு சாந்தம் வேண்டிய கூடிய நாளா இருக்கு. இதோட இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சந்தன நிறம். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுடைய கவலைகள் எல்லாமே மறையக்கூடிய நாளா இருக்கு. கூடவே விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். உங்களுடைய அணுகுமுறையால வருமானத்துல ஏற்படுத்த தடைகள் விலகக்கூடிய நாள். நிதி நிலையில உயர்வை பார்க்கக்கூடிய நாள். திட்டமிட்ட வேலைகள் நடக்கும். மேலும் எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகளுமே நீங்குது. அடுத்து பூர நட்சத்திரம். தெய்வ பணிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுதுங்க. எதிர்பார்த்த வரவு இருக்கு. எடுத்த வேலையை எடுத்த மாதிரி செஞ்சு முடிச்சுப்பீங்க. வியாபாரிகளுக்கு லாபம் அதிகமாகுது. ஒரு வார்த்தையில சொன்னாக்க உங்களுடைய தேவைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். மேன்மை உண்டாகக்கூடிய நாள். முயற்சியால முன்னேற்றம் காண்பீங்க. உடல் நிலையில பாதிப்புகள் விலகுது. வழக்கமான செயல்கள் ஆதாயமாகுது. பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்குது. மேலும் கடன் விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இன்னைக்கு கடவுளுடைய அனுகிரகத்தினால சிறப்பான நாள் தான். எதுவும் உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய மாதிரி இல்லை, பாதகத்தை ஏற்படுத்துற மாதிரி இல்லை. நடக்கிறதும் நல்லதா நடக்கும், நீங்க நினைச்சதும் நல்லதாவே நடக்கும். இருந்தாலும் இந்த நாள் முழுக்கவே எந்த ஒரு சஞ்சலமும் உங்களை வந்து தீண்டக்கூடாது. நீங்க எதுவும் வருத்தப்படக்கூடாது. நினைத்த காரியங்கள் ஓரளவுக்கு சாந்தமா முடியணும்னு நினைச்சா இன்னைக்கு நாள் முழுக்கவே விநாயகர் பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா காலையிலயோ மாலையிலயோ அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு வில்விலைகளோட போயிட்டு அவருடைய பெயர்ல அர்ச்சனை செய்து ஒரு 10 நிமிஷம் அந்த கோயில உட்கார்ந்து மனசார வேண்டிட்டு வாங்க. எல்லா விதங்கள்லையும் வெற்றிகள் தொடரும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக அமையட்டுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றிங்க.